ஊத்துமலையில் வாக்குத்தத்த ஆராதனை. தேவ செய்தி சகோதரர் Ponnudurai அவர்கள்.
ஒருத்தர் கடவுள் இல்லைங்கிறதுல பயங்கர வைராக்கியம், நாத்திகர். ஒரு வெறித்தனமா அவருக்கு பிறந்த பிள்ளைக்கு பேர் வைக்காராம். அந்த பேர்ல நான் யாருன்னு தெரியணும்டா அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் இல்லைன்னு என்ன பண்ணாராம், பேர் வச்சாராம். பயங்கர கெத்து, அப்பா என்ன தைரியம், கடவுள்னு பிள்ளைக்கே பேரை வச்சுட்டாரு அப்படின்னு உடனே பயங்கரமா போயிட்டே இருக்குது. ஸ்கூல் பிள்ளைய சேர்த்தாச்சு, படிச்சுட்டு இருக்கான், ஒன்னாம் கிளாஸ் போயிட்டான். இப்போ தமிழையா ஃபர்ஸ்ட் பீரியட் வந்திருக்கிறாரு. அவரை பேரை அட்டண்டன்ஸ் போட்டுக்கிட்டே இருக்காரு. கடவுள் இல்லை அப்படின்னு உடனே அவன் சொல்லியிருக்கான், உள்ளேன் ஐயா அப்படின்றான். நீ என்னதான் கடவுள் இல்லைன்னு சொன்னாலும் நீயே உன் சாயலே கடவுள் தான்டா, அவருடைய சாயல்ல தான்டா உன்னை படைச்சிருக்கிறார்.
நடைபெறும் நாள் ஆகஸ்ட் ஒன்று வியாழக்கிழமை. நேரம் மாலை ஏழு முப்பது மணி. நடைபெறும் இடம் Uthumalai Church, New Covenant Ministries, Uthumalai, Kakkan Nagar.
என்னுடைய சரீர பிரகாரமாக நான் அதிகமாக பலவீனப்பட்டிருந்தேன். ஊசி மருந்து மாத்திரைகளிலிருந்து எனக்கு தேவன் பூரண ஒரு விடுதலை தந்திருக்கிறார். இப்போ ஏழு மாதமாக என் சரீரத்தில் ஊசி போட விடாதபடிக்கு என்னை தேவன் மிகவும் அற்புதமாக பாதுகாத்து வருகிறார். அதுபோல கூட என்னுடைய தொழிலையும் கூட தேவன் ஆச்சரியப்பட விதமாக என்னை ஆசீர்வதித்து மேன்மையாக வைத்திருக்கிறார்.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய எண் எழுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ஒன்பது தொண்ணூறு தொண்ணூறு ஐம்பத்தி ஒன்று.